ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரு குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி, லாப குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? குருனா யாரு? தங்கம் பொன் காரகர். பொதுவா பாருங்க, இந்த குரு வர்றாரா என்ன வருது உங்க வீட்டுக்குள்ள? ஒரு சுபிட்சம் வருது. குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றாங்க. இயற்கையிலே சுப கிரகம் எதுனா குரு பகவான் தான். இந்த கிரக பெயர்ச்சி தான் நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா ஃபுல்லா பார்க்க போறோம். எப்ப இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார் நல்லா பாருங்க. கரெக்டா மே மாசம் ஒன்னாம் தேதி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருந்து இரண்டாம் பாதத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். காலபுருஷனுக்கு அது இரண்டாவது வீடாக வருது பாருங்க. வருமான ஸ்தானத்துல அவர் பெயர்ச்சி ஆகிறார், தனஸ்தானத்துல பெயர்ச்சி ஆகிறார். குருங்கிறது என்ன? இயற்கையிலே சுப கிரகம். எப்படிப்பட்ட ஜாதகத்துல தோஷமா இருந்தாலும் சரி, குரு பார்த்தா அந்த தோஷங்கள் கிடையாது. ஒரு மனிதனை நல்லா ஒழுக்கமான சிந்தனையை கொடுக்கக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா ஃபுல்லாவே பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஏன்னா குரு சுக்ரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இப்ப வரக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறான்னு பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த கன்னி ராசி. கன்னி ராசியுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? இதுலயுமே ஒருத்தரை கவரக்கூடிய குணம் கன்னி. என்றுமே இளமையான தோற்றம் கன்னி ராசி. இளமையா இருக்காங்களோ இல்லையோ, ரொம்ப ஒரு சுட்டித்தனம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும் கன்னி ராசி அவங்கள்ட்ட. இவங்க மாதிரி யாரும் பேச முடியாது. நல்லா பேச்சு திறன் உள்ள ராசி கன்னி ராசி.
இது ஆறாவது ராசியா? இவங்களுடைய என்ன மைண்ட் செட்லாம் என்ன இருக்கும்? வேலை, பிசினஸ், தொழில், இதை பத்தி தான் பயங்கரமா சிந்திப்பாங்க. இந்த ராசி உழைக்கக்கூடிய ராசி, வேலையை பத்தி சிந்திக்கக்கூடிய ராசி. அடுத்து என்ன ராசி? இது நில ராசி. நல்லா பாத்துக்கணும், நில ராசி. நிலனா ஒரே நிலையா நிக்கக்கூடிய ராசி, வருமானத்தை பத்தி ரொம்ப நினைக்கக்கூடிய ராசி, குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி, ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய ராசி. நல்ல ஒரு பார்க்க ஒரு அறுபது வயசு மாதிரி இருக்கும், ஆனா தோற்றம் பார்த்தோன்னா இருபது வயசு மாதிரி தோற்றம் இருக்கும் அவர்கிட்ட. நிறைய வாழ்க்கையில போட்டி போராட்டங்கள் தடைகள் எல்லாம் தாண்டி வரக்கூடிய ராசின்னு சொல்லணுங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பிரச்சனை தாண்டி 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 வந்துகிட்டே இருப்பாரு. ஆறுங்கிற என்ன எதிரி பகை பிரச்சனை தானே. ஏதாச்சும் ஒரு வாழ்க்கையில ஒரு தடையை பார்க்காம வந்திருப்பாரா? கன்னிராசியை கேட்டு பாருங்க, கண்டிப்பா ஏதாச்சும் சம்பந்தம் இல்லாத ஒரு வீண் பிரச்சனை போய் மாட்டுவார். ஆனா அதுல ஜெயிச்சு வந்துருவாரு, அறிவை வச்சு ஜெயிச்சு வந்துருவாரு. ஆனா நிறைய ஒரு போட்டி போராட்டங்கள் தடைகள் இதெல்லாம் தாண்டி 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 வந்துகிட்டே இருப்பாரு வாழ்க்கையில. நல்லா கலையை ரேசி ரசிக்கக்கூடிய ராசிங்க. கற்பனையை ரொம்ப விரும்பக்கூடிய ராசிங்க. கற்பனையை ரொம்ப விரும்புவாங்க. கலை, இசை, கற்பனை எல்லாமே பாருங்க. இவங்கள மாதிரி யாரும் டேலண்டா இருக்க முடியாது. பத்து பேர் மதிக்கிறாப்புல நல்லா டேலண்டான குணம் யார்கிட்ட இருக்கும்? கன்னிராசி என்பட்ட இருக்குங்க. அதான் கலையில இவங்க மாதிரி சூப்பரா இருக்க முடியாது. நாலு பேருக்கு ஒரு பத்து பேருக்கு புத்திமதி சொல்றது இவங்க மாதிரி யாரும் சொல்ல முடியாது. இவங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. யாரும் எதுவும் பேசினா பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஆளுக்கு ஏத்தாப்புல தன்னுடைய குணத்தையே மாத்துவாங்க. நீ நல்லவனா நல்லவன மாதிரி நான் பேசுறேன், கெட்டவனா கெட்டவன மாதிரியே பேசுறேன். அப்படிப்பட்ட குணம் தான் கன்னி. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக் வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். இப்ப இந்த குரு பகவான் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? குரு பகவான் இந்த கன்னி ராசிக்கு என்ன பலனை கொடுப்பார்? நான் இது எல்லாமே ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபுல்லா இந்த சில பேர் வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க, சில பேர் பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. கன்னி ராசிக்காரங்க எனக்கு பொது பலனே உங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம் தாங்க. நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, என்ன லக்னத்துக்கு இந்த குரு பகவான் எப்படிப்பட்டவர்னு பார்க்கணும். உங்களுடைய ஜாதகத்துல குரு நல்லவரா, யோகமான இடத்துல இருக்காரா? ஏன்னா குரு பார்த்தா கோடி நன்மை. எப்படிப்பட்ட தோஷத்தையுமே நீக்கக்கூடிய கிரகம் குரு பகவானுக்கு மட்டும்தான் இருக்குங்க. குரு குரு பகவான் ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த இது மட்டும் அந்த யோகமே. ஒருவருடைய ஜாதகத்துல எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் சரி, அந்த தோ தோஷத்துக்கு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் குரு பகவான் தான்.
அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே பொது பலன் தான். நம்ம நம்ம உடம்புல ஒன்பது கிரகங்கள் இயங்குதுங்க. ஒன்பது நவகிரக கோள்கள் நம்ம உடம்புல இயங்குது. ஒவ்வொரு கிரகமே ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துக்கும். ஆஹ் படிப்புக்கு ஒரு கிரகம், தொழிலுக்கு ஒரு கிரகம், குழந்தைக்கு ஒரு கிரகம், திருமணத்துக்கு ஒரு கிரகம். ஒவ்வொரு லக்னத்தை பொறுத்து தான் அங்கே கிரகங்கள் ஒவ்வொரு விஷயமா எடுத்துக்குவாங்க. அதுல எந்த கிரகம் யோகமோ அதுல பெரிய ஆளா இருப்பார் அவர். ஒருத்தர் பார்த்தா தொழில பயங்கரமா இருப்பாரு, ஒருத்தர் பார்த்தா வேலை பார்க்குற இடத்துல நல்லா பயங்கரமா இருப்பாரு. அப்ப ஜாதகத்துல எந்த கிரகம் யோகமோ அதான் நம்முடைய நல்ல விஷயம். எந்த கிரகம் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அது எப்ப வேலை செய்யும்? அந்த தசாபுத்தி வரும்போது தான் வேலை செய்யும். அதனால அந்த தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பலன் எடுங்க அப்படிங்கிறேன். உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குது? இப்போ நீங்க மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. என்னென்ன நட்சத்திரம்? அதாவது உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல வரும். அப்புறம் அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரம் பாருங்க, மூன்று விதம் மூணு மூணு நட்சத்திர பிறந்தவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசைகள் புத்திகள் நடக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து, பிறந்த தேதி நேரத்தை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி திசா புத்தி நடக்கும். அந்த கிரகம் நல்லா இருக்கணும். இப்ப நம்ம குரு பகவானை பத்தி பேசுறோம்னு வச்சுங்களேன், குரு பகவான் ஜாதகத்துல நல்லா ஒரு பலமா இருக்கணும். ஒவ்வொரு லக்னத்துக்கு அவர் நல்லவர் கெட்டவர்னு இருக்கு. அப்ப நல்லா இருந்தா நல்ல யோகத்தை டாப்புலா கொடுத்துருவாரு. அதான் குரு பார்த்தா கோடி நன்மைன்னு பல மொழியை கொடுத்துருக்காங்க. இப்ப பாருங்க, பொதுவா கன்னிராசி இதுக்கு முன்னாடி என்ன பலன்? எட்டு குரு, அஷ்டம குரு. இதுக்கு முன்னாடி இருந்தது அஷ்டம குரு. நிறைய பேர் இடத்துல, பூமியில, வீட்டுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லை, ஒரு எதிர்பாராத ஒரு திடீர் கண்டம், உடம்புல கட்டி கொப்பளம், மர்ம உறுப்புல ஏதாச்சும் ஒரு கொப்பளம், கட்டி கொப்பளம், எதிர்பாராத திடீர் அடிபடுறது, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, தடைகள், உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மைகள், தாய்மாமா உறவுல ஒரு விரிசல்கள், இடம் சம்பந்தமா பிரச்சனை, பூமி சம்பந்தமா பிரச்சனை, வேலையில இடம் மாற்றம், வெளிநாட்டுல உள்ளவங்க வேலை இடம் மாற்றம், சம்பந்தம் எல்லாம் வேலையில உங்களை ரிசைன் பண்றது, இது மாதிரி நிறைய நடந்திருக்கு கன்னிராசி என்பர்கள். ஒரு வருஷமா ஒரு ஓடிக்கிட்டே இருக்காங்க, எதுவுமே ஒரு நிரந்தரமா ஒரு இடத்துல ஸ்டாண்ட் பண்ணி நிக்க முடியல. கன்னிராசிக்காரங்க ஒரு ஸ்டெடியா ஒரு இடத்துல நிக்க முடியல, எல்லாமே ஓட்டம் ஓட்டம் வாழ்க்கையிலே ஓடிக்கிட்டே இருக்காங்க, லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஆனா எந்த ஒரு இலக்கையும் போய் அடைய முடியல. ஒரு சில பேர் ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரிதான் குரு பகவானும் சனி பகவானும் சரியா இல்லைன்னா நான் சொன்ன விஷயம் அனைத்துமே இவங்களுக்கு நடந்திருக்கும். படிப்பு கல்வியா இருக்கட்டும், மந்தம் எல்லாமே கொடுத்திருப்பாரு. இப்ப இந்த குரு பயிற்சி என்ன மாதிரி பலனை கொடுக்க போறாரு? நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், குருனா யாரு? தங்கத்துக்கு அதிபதி, பொண்ணுக்கு அதிபதி, நகைக்கடை, ஃபைனான்ஸ், இதுக்கெல்லாம் அதிபதி யாருங்க? குரு பகவான் தான். வட்டி தொழில் பண்றாரா? ஜாதகத்தை எடுத்து சொல்லுங்க. குரு ஜாதகம் நல்லா பலமா இருப்பாரு. பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி யாரு? குரு பகவான் தான். குழந்தைக்கு கர பேர் என்ன? புத்திரக்காரகர். குழந்தைக்கு காரகர் யாரு? குரு பகவான். நாலு பேர் மதிக்கிறாப்ப அந்தஸ்து கௌரவமா இருக்காருன்னா அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, குரு பகவான் ஸ்ட்ராங்காக இருப்பார், நல்லா பலமா இருப்பாரு.
நிறைய பேர் பாருங்க, வழக்கறிஞர், ஆசிரியர், கல்வி நிறுவனங்கள், கோவில் வேலை பார்க்குற அனைவருமே உங்க ஜாதகத்துல பாருங்க குரு நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பார். பல மந்திரங்கள் பேசக்கூடிய நபர்கள், ஒரு ஆச்சாரமா இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே ஜாதகத்துல பாருங்க குரு பகவான் நல்லா இருப்பார். ஒழுக்கமான குணங்கள், ஞானிகள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லாமே பாருங்க ஜாதகத்துல குரு பகவான் பலமாக இருப்பார். தங்கம் பொண்ணு சேரணும்னா குரு பகவான் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்ப குரு எங்கே வர்றாரு உங்களுக்கு? பாக்கியஸ்தானத்துல வர்றார். பாக்கிய குரு, பலவிதமான யோக குரு அப்படி சொல்லணும். கன்னி ராசிக்கு பாக்கிய குரு, பலவிதமான யோக குரு. நீங்க பண்ணுன பாவத்துக்கெல்லாம் யோகத்தை கொடுக்க போறாரு இந்த குரு. போன பிறவில என்ன பாவம் பண்ணீங்களோ இந்த பிறவில உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்க போறாரு இந்த குரு பகவான். குரு பார்த்தால் கோடி நன்மை கன்னி ராசிக்கு வரப்போகுது. அப்ப கன்னி ராசியில பிறந்த அனைவருக்கு எப்படி இருக்கும்? களை கட்டும். எதிர்பார்த்ததை விட வாழ்க்கையில என்ன எதிர்பார்த்தாங்களோ அதை விட தாண்டி ட்ரிபிள் மடங்கான ஒரு பலனை பார்க்க போறாங்க. யாரு? கன்னிராசி என்பர்கள். எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது கன்னிராசிக்கு, பார்த்துக்குங்க. நீங்க வெல்லக்கூடிய நேரம் வருது. இப்ப வெல்லணும், நீங்க நீங்க ஜெயிக்கணும். ஜெயிக்க பிறந்தவங்க யாரு? கன்னிராசி என்பர்கள். உங்க வாழ்க்கையில என்ன எது வந்தாலும் சரி இனிமே எதிர்த்து நிக்க போறீங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகுது கன்னிராசி என்பர்களுக்கு. முதல் விஷயம், கன்னிராசி ஃபர்ஸ்ட் வர்றாருன்னா அவர் எங்கெங்க பாக்குறாரு? உங்க ராசியை பாக்குறாரா? மூணாம் இடத்தை பாக்குறாரா? ஐந்தாம் இடத்தை பாக்குறாரா? அப்ப ஒரு இடத்துல உங்களை உட்கார வைக்க போறான்னு காட்டுறாரு. திரிகோண ஸ்தானத்துல குரு, திரிகோண அதிபதியாக குரு பகவான் வர்றார். அப்ப எது பார்த்தாலும் ஒரே இடத்துல உங்களை ஒரு ஒரு அனுகூலமா அமைக்க போறாரு. அப்ப நிரந்தரமான ஒரு வேலையில இப்ப உட்கார வைக்க போறார். வேலை உத்தியோகம் தேடுற அனைவருக்கும் நான் பொதுவா சொல்றேன், வேலை உத்தியோகம் நிரந்தரமாக கிடைக்கும். பதவி உயர்வுக்கு வெயிட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு வேலை உத்தியோகத்துல அவங்களுக்கு பதவி உயர்வு வரப்போகுது. நான் ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன், இன்னும் எனக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை, லைஃப்ல ஏதாச்சும் மாற்றம் வருமா வராதான்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு மாற்றம் உண்டு. லைஃப்ல வேலையே கிடைக்கல, எல்லாமே பிரச்சனையா இருக்கு, நான் ஒரு கம்பெனிக்கு ரெசியூம் கொடுத்துட்டேன், இன்னும் வரல, வேலை உத்தியோகம் தடையா பண்ணிட்டு இருக்கேன், வருமா வராதா அப்படின்னு சொல்றாங்க. அனைவருக்கும் வேலை உத்தியோகம் வந்தே தீரும். இது நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பரா கொடுக்குறாரு. ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணி நிரந்தரமா ஸ்டெடி பண்ண போறீங்க, அவ்வளவுதான். இதுதான் குரு பயிற்சி. ஒரு இடத்துல ஸ்ட்ராங்கா நிக்க போறீங்க. வீடு கட்டுறவங்க, இடம் வாங்குறவங்க, பூமி வாங்குறவங்க, இடத்த வாங்கி வீடு கட்டுற யோகம் வருது. சொந்தமா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்க போறாரு. சூப்பரான நேரம் அந்த நேரம் பாத்துக்கோங்க.
வண்டி வாங்கணுமா, வாகனம் வாங்கணுமா, வீடு வாங்கணுமா, பூமி வாங்குறோமா, ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு திசா புத்தியை பார்த்துக்கிட்டு கரெக்டா பலனை தூக்கி வைங்க. சூப்பரா மேட்ச் ஆகும். வீடு இடம் பூமி சூப்பரா அமையும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் நான் தைரியமா சொல்லுவேன். ஏன் பயப்படுறீங்க? இப்ப வந்துட்டாரு குரு. இப்ப படிங்க. வெளிநாட்டுல படிக்கிறீங்களா? அங்கேயே வேலை கிடைக்கும், கன்ஃபார்ம். இங்க படிக்கிறீங்களா? உங்களுக்கும் கண்டிப்பா படிப்புகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவாரு. நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, இனிமே படிப்பு கல்வியில சாதிக்கக்கூடிய நேரம் வரும். இந்த ஒரு வருஷத்துக்கு குரு பயிற்சி பார்த்துக்குங்க. நான் சொல்றது ஒரு வருஷத்துக்கு படிப்பு கல்வியா டாப்பா இருக்கும். கன்னி டாப்பா வருவாங்க, வரக்கூடிய நேரம் வருது. படிப்பு கல்விக்கு மட்டும் ஸ்ட்ராங்கா நான் சொல்லுவேன். ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு மறு எக்ஸாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அரசாங்க வேலைக்கு. எழுதட்டுமா வேணாமா? தைரியமா எழுதுங்க. மே மாசம் ஒண்ணாம் தேதிக்கு அப்புறம் உங்க பக்கம் ரிசல்ட் கண்டிப்பா உண்டு. அரசாங்க வேலைக்கு நான் கேரண்டி. கண்டிப்பா குரு பகவான் அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஏன் ஏன் அரசாங்க வேலைக்கு நான் கேரண்டி நான் சொல்றேன்? அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன? கார்த்திகை நட்சத்திரத்துல போவார். ஃபர்ஸ்ட் எடுத்தவனை எடுத்தவனே ஏதோ ஒரு பெருசா உங்களுக்கு பதவி உயர்வு உணர்றாரு. அப்ப அரசாங்க வேலை, வெளிநாடு, வெளியூர் சூப்பரா இருக்கும். வெளிநாடு நண்பர்கள் வெளியில கிளம்புங்க, உங்களுக்கு யோகம் பயங்கரமா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும் பாத்துங்க. இந்த டயத்துல பாத்துக்கோங்க. திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. முதல் பாயிண்டே திருமணத்துல தானே பிரச்சனை. கணவன் மனைவி நிறைய பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க தெரியுங்களா? அந்த ஒரு வருஷத்துல நிறைய பேருக்கு பிரிதல் வந்திருக்கும். கன்னி ராசியில பிறந்துட்டாவே நண்பர்கிட்ட பிரச்சனையோ இல்ல கூட்டு தொழில பிரச்சனையோ மனைவி கிட்ட பிரச்சனையோ ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனையை பார்க்காம இருக்க முடியாதுங்க. பார்த்துருக்கணும். ஜாதக குரு பகவான் சரியா இல்லைன்னா கொடுத்துருப்பார். அந்த வழக்கு பிரச்சனை இப்ப சரி பண்ணி கொடுத்துருவார். வழக்குகள் இருக்காது. எந்த வழக்கா இருக்கட்டுமே, அது இடத்துல இருக்கட்டும், மேல பூமியில இருக்கட்டுமே, அந்த வழக்கும் சரியாகும். மெயினா கணவன் மனைவி வழக்கு சரியாகும். முதல் திருமணம் வந்தா சரி, இரண்டாவது திருமணம் சரி, சக்சஸ். காதல் திருமணம் சூப்பரான நேரம். இப்ப இப்பதான் காதல் எண்ணமே உங்களுக்கு அதிகமா வரும். ஏன் வரும்? குரு ரோஹிணத்துல என்னைக்கு இறங்குறாரோ அதுக்கப்புறம் காதல் எண்ணங்கள்லாம் உங்களுக்கு அதிகமா அள்ளி கொடுத்துருவாரு, பாத்துக்குங்க. கரெக்டா ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ரோஹிணத்துல இருந்து என்னை குரு பகவான் உள்ள ஸ்டெப் எடுத்து வைப்பாரு. காதல் திருமணம் சக்சஸ் ஆகும் நிறைய பேருக்கு. முதல் திருமணம் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் சரி, நல்லா அனுகூலமா இருப்பார். காதல் திருமணம் சக்சஸ். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிடும். குடும்ப பாக்கியம் கண்டிப்பா உண்டு. வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே அமைச்சு ஒரு பொருளாதார வச்சு தங்கமோ பொண்ணோ பொருளோ ஒரு பவுன் நகையாச்சும் நீங்க வாங்கணும். இந்த யோகம் சூப்பரா இருக்கு. குரு பாக்குறனால சொல்றேன், மத்ததெல்லாம் சொல்லல. குரு உங்களை உங்களை பாக்குறாரு, அப்ப அந்த யோகத்தை கொடுக்குறாரு.
உடல் மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணிட்டேன், நிறைய செலவு பண்ணிட்டே இருக்கேன், இன்னும் ஒரு நிம்மதி இல்லை, செலவா இருக்கு, மருத்துவமனையா போயிட்டு அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன், வருஷம் ஃபுல்லா அலையிறேன். இப்ப கொடுப்பாரு நிவர்த்தி, ஒரே நிவர்த்தி, குரு பார்த்து நிவர்த்தி கொடுத்துட்டாரு. கடன் போய் லோன் கேட்கற எல்லாமே சாங்ஷன் ஆச்சு, எல்லாம் ஓகே ஆயிருச்சுன்னா கடன் கிடைக்கல, இப்ப கிடைக்கும் கடன் பதவி, எல்லாமே அனுகூலமா இருக்கும். தொழில சூப்பரா டாப்பா இருப்போம். அரசியல்வாதிகள்லாம் சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் பண்றவங்க தைரியமா பண்ணுங்க. தொழில் இப்ப லாபம் பயங்கரமா ஒரு இன்க்ரீஸ் ஆகும் பாத்துக்கோங்க. அவருடைய பார்வை திரிகோண பார்வை பாக்குறதுனால இங்க தொழில் டாப்பு. நீ எந்த தொழில் பண்ணாலும் யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டு ஒரு அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நிறைய ஒரு மாற்றம் உண்டு. லாட்ரி யோகம் நிறைய முயற்சி பண்ணுவோம், தைரியமா பண்ணுங்க, நல்ல யோகத்தை கொடுப்பாரு. கண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. நல்ல ஒரு அனுகூலம் கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு சாதிப்பாங்க, நிறைய பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவாரு. தொழிலா இருக்கட்டும், பிசினஸ் நல்லா இருக்கும், கமிஷன் துறை எல்லாமே நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ், இரும்பு சம்பந்தப்பட்ட பிசினஸ், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே பாருங்க இந்த வருஷம் ஃபுல்லாவே சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பட்டை கலப்புவாங்க. இது எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பக்கம் கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போய்வோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரத்துல பிறந்த உலகை ஆளக்கூடிய திறமை இருக்கு, ஒரு தைரியமான குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. இவங்க எந்த காரியம் எடுத்தாலுமே இனிமே சூப்பரா இருக்கும். இவங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ற திறமை உங்கள்கிட்ட இருக்குது. யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டார். இவருடைய குணம் யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டார். தனக்கென ஒரு தனி பாதை பாதையில போகக்கூடிய நபர் உத்திரத்துல பிறந்தவங்க. முதல் பலனே வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி பட்டையை கிளப்புவாங்க. கல்வியில என்ன சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த ஒரு வருஷத்துல வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லா யோகமும் சிறப்பா இருக்குது. ஏன்னா குரு பகவான் போறது கார்த்திகை நட்சத்திரத்துல போறாரு. அது யாருடைய நட்சத்திரம்? சூரிய பகவான் நட்சத்திரம். சூரியன் நட்சத்திரத்துல போகும்போது இங்க வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் இங்க வாங்க போறீங்க. அப்ப இந்த யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாங்குவாங்க. திருமண சார்ந்த விஷயம் நிறைய முடிச்சிடும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். கணவன் மனைவியில பிரச்சனை இருக்காது. குழந்தை பாக்கியம் நிறையவே கிடைச்சிரும் குடும்பத்துல. ஏற்றுமதி இறக்குமதி நல்லா இருக்கும். அரசாங்க வேலை பார்க்கணும் நல்லா இருக்கும். அரசு மூலம் நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. உத்தியோகத்துல இடமாற்றத்தை கண்டிப்பா உண்டு. உத்தியோகத்துல இடமாற்றம் உண்டு. தொழிலையும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு சிறப்பா அமைச்சு கொடுக்க இந்த வருஷம் ஃபுல்லாவே பாத்துக்கோங்க உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து அஸ்த நட்சத்திரம். என்ன மனசுல ஆசை இருக்கு அந்த ஆசையை இப்ப வெளியில கொண்டாங்க, அவங்க ஜெயிப்பீங்க. அளவில்லாத யோகம் கொடுப்பாரு. மருத்துவர், டாக்டர், கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், நீர் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், வாகனம் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், உணவு சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே டாப்பா இருக்கு இந்த காலம். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா கொடுக்குறாரு. வண்டி, வாகனம், பூமி எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. இடம் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தம் எல்லா பரையும் சரி பண்ணி கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டுத்தொழில் எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு.
தொழில் மாற்றம், இடமாற்றம், வேலை மாற்றம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியத்திலும் உங்க பக்கம் இனிமே வெற்றிகள் தேடி வருது. நல்லா பாத்துங்க, அஸ்தத்துல பிறந்ததுக்கு எல்லாமே லாபமா வரும். ஏன்னா குரு வந்து கரெக்டா ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அஸ்தனத்துல போறாருங்க. அங்கே லாபத்தை கொடுத்துருவாருன்னு பாத்துக்கோங்க. உங்களுக்கு நிறைய லாபங்கள் வரும். என்ன மனசுல ஆசை வச்சிருக்கீங்க அந்த ஆசையை கற்பனை வெளியில கொண்டாங்க, செஞ்சிருவீங்க. உங்களை மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. எல்லாமே அனுகூலம் அமைச்சு கொடுத்துருவாரு. அடுத்து சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க எப்பவுமே குடும்பம், தன்னுடைய ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்தனை வரும். வாழ்க்கை எல்லாமே ஒரு போட்டி போராட்டமா வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் முன்கோபங்கள் வரும் உங்கள்கிட்ட. மற்றபடி பார்த்தா இந்த இடத்துல பாருங்க, வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்லா இருப்பார். கட்டிடத்துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, போலீஸ் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வெளி பழக்க வழக்கம் பிரம்மாண்டமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. உத்தியோகத்துல உயர் பதவி கொடுக்குவார். அரசாங்க வேலை எழுதுவங்க, எக்ஸாம் எழுதுவங்க அரசாங்க வேலை கிடைக்கும். படிப்பு கல்வியில மாணவ மாணவிகள் எல்லாமே சிறப்பா இருக்கும். எந்த காரியத்திலும் உங்களுக்குமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய குருபகவானுடைய கிரக பயிற்சி கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாக அமைகிறது.